ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு பிப்ரவரி முதல் தேதி ஆர் டி எஸ் நிறுவனம் singapore ஒலிபரப்புக் கழகம் என பெயர் மாற்றம் கண்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் முதல் நாள் முதல் ஆர்டிஎஸ் அமைப்பு singapore ஒலிபரப்பு கழகம் என அழைக்கப்படும். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை வணக்கம் அன்பு ரசிகர்களே.
உயர்தரமான நிகழ்ச்சிகளை விரிவாக வழங்கும் உறுதியுடன் துல்லியம் மற்றும் நடுநிலையான செய்திகளை மக்களுக்கு வழங்கப் போவதாக அது கூறியது. மேலும் செய்திகள் மற்றும் நடப்பு விவகார நிகழ்ச்சிகளுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது.
வணக்கம்.
இதனை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியில் செய்தி ஒளிபரப்புக்கான நேரம் இருபது நிமிடங்களாக நீட்டிக்கப்பட்டது.
அமைச்சு நிர்ணயித்துள்ள தரத்தை நிறைவு செய்யும் வகையில் தனியாரால் நடத்தப்படுகின்ற நிலையங்களும்.
அந்த காலகட்டத்தில் ஒளிபரப்பான செய்தியில் இடம்பெற்ற காட்சிகளை பார்க்க தமிழ் சமூகம் மட்டும் காத்திருக்கவில்லை, அனைத்து இனத்தவர்களும் அதை எதிர்பார்த்து காத்திருந்தனர்.
நான் பகுதி நேர செய்தி வாசிப்பாளராக சேர்ந்த பொழுது நம்முடைய செய்தி தமிழ் செய்தி மாலை ஆறரை மணிக்கு ஒளிவழி எட்டில். அந்த ஆறரை மணி செய்தியை தமிழர்கள் மட்டும் பார்க்கறதில்ல, எல்லாருமே பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் செய்தி வானொலியில் வரும், நான்கு மொழியிலையும் வானொலியில் வரும். வானொலியில் வர அந்த செய்திக்குண்டான படம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தொலைக்காட்சியில் மட்டும்தான் பார்க்க முடியும், உங்களுக்கு வேறு எந்த வழியுமே கிடையாது. அப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு நாட்டில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு ஒரு பெரிய கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த கட்டடம் என்ன, அது எங்கே, அங்கே மக்கள் என்ன ஆனாங்க அப்படின்னு பார்க்குற ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அப்போது முதன் முதல்ல தொலைக்காட்சியில் போன செய்தி தமிழ் செய்தி ஆறரை மணிக்கு. அப்போது அதை வந்து எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்க. மொழி புரியலைனாலும் கூட படத்தை பார்க்கணும், ஏன்னா செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாரும் பார்த்த ஒரு காலகட்டம் அது.